ஓம்கார் ஜோதி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி சிவபூஜை எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்கிறாரோ, அதே சமயத்தில் விநாயகரனுடைய அருகம்புல்லுக்கு எவ்வளவு மகிமை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் சுவாமிகள். அதை கண்டிப்பாக நீங்கள் கண்ணுற்று பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அருகம்புல் விநாயகருக்கு சமர்ப்பிச்சால் நம்மளுக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் எவ்வளோ எளிமையானவர், அந்த அருகம்புல் எவ்வளவு எளிமையாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருள். ஆனால் அதனுடைய மகிமையை ரொம்ப அழகாக, ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு கதையின் மூலமாக விளக்கியிருக்கார். நான் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இந்த பதிவை. உங்களுக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக முழுவதும் பாருங்கோ. அப்போ தான் அருகம்புல் ஏன் விநாயகரனுடைய பூஜைக்கு மிக முக்கியமான பொருளாக திகழறது அப்படிங்கிறதையும் அதில் சொல்லியிருக்கார். கண்டிப்பாக பார்த்து பயனுற வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கோ.
அது சிவ பூஜையினுடைய கௌரவம். அதனாலதான் நித்தியம் பஞ்சாயத்தனத்துல பெருசா இல்லைன்னா கூட எல்லாம் சுயம்புவா சின்ன சின்னதா இருக்கும். அதை வச்சு ஒரு பூஜையை பண்ணி விடுறது. ஜீவன் முக்தாளான சந்திரசேகர பாரதி மகாசுவாமி முதற்கொண்டு நித்தியம் பூஜையை விடலை. இன்னைக்கு நம்ம மகாசன்னிதானம் பண்ணிட்டு இருக்கார். அதனால பூஜை எந்த காலத்திலையும் யாரும் விடப்படாதுங்கிறது தர்மம். அதுல பிள்ளையாருக்கு இந்த அருகம்புல்ல ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. இதை பத்தி விநாயக புராணத்துல ஒரு சரித்திரம் வருது. இந்த அருகம்புல்ல கஷ்யபர், தேவதைகளுக்கெல்லாம் அப்பா, கஷ்யப பஷ்யகோ பவதின்னு வேதம் சொல்றது சூரிய நமஸ்காரத்துல. அதனாலதான் அதிதிக்கு பிறந்ததுனாலதான் தேவதைகளை எல்லாரையும் ஆதித்யாள்னு சொல்றோம். அந்த கஷ்யபர் நித்தியம் பிள்ளையார பூஜை பண்ணுவாராம். அப்படி பூஜை பண்ணும்போது இந்த அருகம்புல்ல வச்சு அர்ச்சனை பண்றார். அப்ப அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் ஒரு சந்தேகம் வருது. எக்கச்சக்கமான வாசன புஷ்பம் எல்லாம் இருக்கு, நம்ம பசங்களோ தேவேந்திரன் மற்ற தேவதைகள்லாம் நீங்க சொன்னேன்னா மேலேந்து பெரிய பெரிய பாரிஜாதம் அப்புறம் மதம் கதம்ப விருட்சம் இதெல்லாம் கொண்டு வருவாளே, இந்த சாமானிய புல்லை வச்சு நீங்க பூஜை பண்றீங்களே என்ன காரணம்னாலும். அப்படியா நான் இதோடைய மகிமையை உனக்கு காமிக்கிறேன்னு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ண நிர்மால்ய அருகம்புல்ல கையில கொடுத்து இதை எடுத்துன்னு போய் நேரா உன் பிள்ளை கிட்டேருந்து இதுக்கு சமானமான ஐஸ்வர்யம் வாங்கின்னு வா அப்படின்னு சொன்ன உடனே அவ தேவமாதா நேரா கிளம்பி மேல இந்திரலோகத்துக்கு போய் பண்ணா எல்லா தேவதைகளும் அம்மா வந்திருக்கா நமஸ்காரம் பண்றா, என்ன காரியம்னு கேட்கறான் தேவேந்திரன். இல்ல உங்க அப்பா கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ண அருகம்புல்ல வந்து இதுக்கு சமானமா ஐஸ்வர்யம் கேட்டாருன்னு இந்திரன் சிரிச்சானாம். இதோ புல்லு, இதுக்கு சமானமா இந்த குந்துமணின்னு சொல்லுவோம். ஏன்னா சாஸ்திரங்கள் எல்லாமே தானத்துல இந்த குந்துமணியை தான் பேசுறது உதாரணம். இப்பதான் நாம மத்த பவுனு குவுனுலாம் சொல்றோம், அது நிஷ்கம் தோலா எடை இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் அதை பழைய வழக்கத்துல. அந்த மாதிரி நிஷ்கம்னு சொல்றது ஒரு வழக்கம். குந்துமணி அளவு கூட தங்கம் வராது, நான் வேணா அப்பா சொன்னதுக்காக வேணா ஒரு கட்டியை வேணா வச்சு கொடுக்குறேன் நானா. இல்ல இல்ல அவர் சொன்னது தான் நீ செய்யணும், இதை வச்சு நீ அழ அப்படின்னானா. உடனே ஒரு தராசில இந்த அருகம்புல்லையும் வச்சுட்டு பக்கத்துல அவன் என்ன பண்ணா ரொம்ப சிரிச்சுண்டு சும்மா ஒரு சாமான்யமா ஒரு தங்கத்தை வச்சானா. அளவு வரல. இப்படியே ஒவ்வொன்றா வைக்க ஆரம்பிச்சு இந்திரன், யமன், வருணன், குபேரன், வாயு, கடைசியில இந்திரனுடைய அழகாபுரிப்பட்டினம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் வச்சாச்சு. தராசு தட்டு அப்படியே இருக்கு.
சமானமே ஆகல. தேவாதிகள் 3 பேரு பிரம்ம விஷ்ணு மகேஸ்வராலும் வந்து பார்த்துட்டா, கடைசியில் ஆகல. எல்லாரும் என்ன பண்றதுன்னு திக்குமுக்காடின்னு இருக்கும்போது அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு மேல கஷ்யப்பர் வந்தாராம். அவர்கிட்ட அன்னைக்கு பூஜை பண்ண அருகம்புல் இருந்ததாம். அவர் பண்ணாரா எல்லாத்தையும் நகர்த்துன்னுட்டு அன்னைக்கு பூஜை பண்ண அருகம்புல் அது மேல வச்சாராம். சமானமாயிடுதான். அப்பதான் அருகம்புல்லினுடைய மகிமை எவ்வளவு பெருசுன்னு சொல்லி இது விநாயக புராணத்துல இந்த சரித்திரம் வருது. அதனால பிள்ளையாருக்கு இந்த அருகம்புல்ல போடுறத ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. இன்னைக்கு ஆன அர்ச்சனை சஹஸ்ரநாமம் ரொம்ப விசேஷமா கணபதி சஹஸ்ரநாமம்னு பேரு, பொதுவா எல்லாருக்கும் தெரியும். இந்த சஹஸ்ரநாமத்துக்கு என்ன விசேஷம்னா, பாஸ்கர ராயருங்கிற மகான் ஸ்லோக ரூபமாவே ஒரு அர்த்தம் எழுதியிருக்கார், பாஷ்யம். அதற்கு பெயர் கத்யோதம்னு பேர். கத்யோதம்னா மின்மினி பூச்சின்னு அர்த்தம். சூரியனுக்கு முன்னாடி மின்மினி பூச்சியினுடைய ஒளி எந்த மாதிரியோ அந்த மாதிரி மகா கணபதிங்கிற சூரியனுக்கு முன்னாடி நான் எழுதின பாஷ்யம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸ்லோக ரூபமா எழுதியிருக்கார். இந்த சஹஸ்ரநாமத்துக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, பின்னாடி சொல்றார் பலஸ்ருதியில, படித்தம் பாட்டித்தம் சர்ச்சிதம் ஸ்ராப், எல்லா புராணத்திலையும் கேளு புண்ணியம் சொல்லியிருக்கும். ஆனா இந்த மகாகணபதி சஹஸ்ரநாமத்தை பத்தி பேசினாலோ, இப்படி மகாகணபதி சஹஸ்ரநாமம்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னாலோ, இந்த சஹஸ்ரநாமத்துல என்ன வார்த்தை எல்லாம் இப்படி வரதுன்னு சொன்னாலே புண்ணியம்னு இருக்கு அந்த சஹஸ்ரநாமத்துக்கு. அந்த சஹஸ்ரநாமத்தினால இன்னைக்கு பிள்ளையாருக்கு அர்ச்சனை, மூல மந்திர நாமார்ச்சனையினால அர்ச்சனை. இந்த நாம மந்திரம் உபனிஷத்துல வருது. அதுக்கு லட்சணம் உபனிஷத் கொண்டு போய் சொல்றது. அகாரோ மத்தியம ரூபம் அனுஸ்வாரச்சாந்திய ரூபம் பிந்து ருத்தர ரூபம் நாத சந்தானம் சகும்ஹிதா சந்தி சைஷா கணேச வித்யா. இது கணேச வித்யேன்னு பேரு. அதர்வ சிரசிலே கொண்டு போய் இந்த உபனிஷத்துல இந்த நாமாவை பத்தி பேசுறதுனால அதை வச்சு பகவானுக்கு விசேஷமான இன்னைக்கு ஒரு அர்ச்சனை. இந்த சஹஸ்ரநாமம் ஒரு கட்டு செட்டா இந்த தூர்வா நிறைய வந்து பண்ண அர்ச்சனை, இதெல்லாம் பகவானுடைய அனுகிரகத்துக்கு ஒரு பெரிய விசேஷம். ஒரு மேல மேல நமக்கு ஸ்ரத்தையும் ஆச்சாரியாட்ட பக்தியும் இன்னும் கோபாலனுடைய கைங்கரியம் ஊருக்கான க்ஷேமம் இன்னும் மீதி எல்லாத்தையும் கொடுக்கட்டும். அதனால இந்த அருகம்புல்லுக்கு அவ்வளவு மகிமைங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்ப என்னமோ டாக்டர்லாம் சொல்றாளாம் அந்த ஜூஸ் எல்லாம் சாப்பிடுறதுன்னு சொல்லி நிறைய இடத்துல எல்லாம் பண்றாளாம். அது நம்ம பெரியவா அந்த காலத்துல அருகம்புல், பில்வம், துளசி இது போட்டு ஒரே ஒரு தீர்த்தம் இது குடிச்சுட்டாலே சர்வரோக நிவாரணியா இருந்தது. அதனால சிவ பூஜை பண்ணணும், பஞ்சாயத்தன பூஜை அவசியம் ஆத்துல வச்சுக்கணும், பிரம்ம யஜ்ஞமாவது இருக்கணும் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தர்மம் தெரியறது. அதையெல்லாம் பகவான் நமக்கு நிறைய கொடுக்கட்டும். ஹர நம பார்வதி பதயே.